Friends, welcome to viji's plant corner. நம்ம மாடி தோட்டத்தில் வந்து இன்னைக்கு வந்து மிளகாய் செடி, காய்கறி செடிகள், பூச்செடிகள்லாம் இருக்குது. அதுக்கு வந்து மண்புழு உரம், அதாவது நம்ம வந்து சத்தான உரங்களை ஏதாவது அடிக்கடி கொடுத்துட்டே இருந்தோம்னா தான் செடியோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்கு. நமக்கு வந்து பூக்கள் காய்கறிகள் தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கு. அதனால நாங்கள் வந்து இப்போ உரக்கடையில வந்து மண்புழு உரம்னு சொல்லி ஒன்று வாங்கிட்டு வந்துக்கிறோம். இது கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா போதும், ஒரு நூறு கிராம் அளவு கொடுத்தா போதும் ஒரு செடிக்கு. செடி வந்து நல்லா வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்போ அதை தான் நான் கொடுக்க போறேன் பாருங்க. ஒரு இது மிளகாய் செடி, இதுக்கு ஒரு இந்த அளவுக்கு தான் போடுறேன், போதும். ஒரு நூறு கிராம் அளவுக்கு போட்டால் போதும். இது கருப்பு கலர் போட்டு வேற இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி கம்பி வச்சு மண் கொஞ்சம் மண்ணை லேசாக களைச்சிட்டோம்னா அது அப்படியே மண்ணுக்குள்ளே இதாகி மிக்ஸ் ஆயிரும். இது பாருங்க ரோஸ் செடி. ரோஸ் செடிக்கு அதே மாதிரி தான் சைடில் வேறு ரொம்ப வேர்கிட்ட போட வேண்டியதில்லை, கொஞ்சம் தள்ளியே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம களைச்சி விடும்போது வேர் வந்து இதாயிரும். போட்டுவிட்டு இப்படி லைட்டாக மண்ணை கலக்கி விட்டுடலாம். இது பாருங்க கத்திரிக்காய் செடி. இப்போ கத்திரிக்காய் செடிக்கு நம்ம உரம் மண்புழு உரம் கொடுக்குறோம். பாருங்க இந்த மாதிரி போட்டு மண்ணை நல்லா இப்படி கொஞ்சம் லேசாக இப்படி கலக்கி விட்டுடலாம். ஓகே, இந்த மாதிரி எல்லாரும் தக்காளி செடியிலையும் நிறைய காய் பிடிச்சிருக்குது. ஃபுல்லாக செடி ஃபுல்லாக இங்கே பாருங்க தக்காளி நிறைய காய் இருக்குது. இப்போ நம்ம தக்காளி செடிக்கும் மண்புழு உரத்தை கொடுக்குறோம். ம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இது மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக தண்ணி மேலே அப்படி ஈரம் தெளிச்சுட்டாவே போதும். அந்த உரம் வந்து மண்ணோட நல்லா மிக்ஸ் ஆயிரும். இந்த உரத்தை வந்து நம்ம ஒரு நூறு கிராம் அளவு தான் கொடுக்கணும். நம்ம வந்து செடிக்கு சப்போஸ் அதிகமாக கொடுத்துட்டோம்னா செடியோட இது வந்து வேர் பகுதி வந்து பாதிக்கப்பட்டுரும். அதனால வந்து தெரியாம இது அதிகமாக கொடுத்துடாதீங்க. அந்த நான் போட்ட அளவு கம் பார்த்துருப்பீங்களா, நூறு கிராம் அந்த அளவுக்கு போட்டாவே போதும். ரொம்ப சின்ன செடியாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அப்புறம் நம்ம ஒரு ஒன் வீக் டென் டேஸ் கழிச்சு கூட நம்ம மறுபடியும் உரம் போட்டுக்கலாம். நம்ம வீடியோ புதுசாக பார்த்துருக்கிற நண்பர்கள் வந்து மறக்காம புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் லைக்ஸ் கொடுக்குறதா நம்ம யூடியூப் வந்து நம்ம வீடியோ ப்ரோமோட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.